திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுகளை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் கிரகமாக சுக்கிரனை நம்ம எடுத்துக்கலாம். சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இத்தனை நாளா பாத்துட்டீங்கன்னா ரிஷபத்துல இருந்தார். இப்போ மிதுன வீட்டுக்கு குருவோட சேரப்போகிறார். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அசுரகுரு, குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தேவகுரு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு டீம் பார்ட்னர் தான், டீம் லீடர்னு நம்ம சொல்லுவோம். இப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒரே இடத்துல மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல, அதுவும் சுக்கிரன் பாருங்க இருபதாம் தேதி வரைக்கும் தான் குருவோட இருக்க போகிறார். அதற்கு மேல பாத்தீங்கன்னா கடக வீட்டுக்கு வந்துடுவார். இந்த இருபது நாட்கள் ஒரு சில ஜாதகத்துக்கு மிகுந்த யோகத்தை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய பணம், திடீர் பண வரவுகள், திடீர்னு வரக்கூடிய பணம் எல்லாமே சுக்கிரன். வருடக்கணக்கா வரக்கூடிய பணங்கள், பெரும் பணங்கள், இது எல்லாமே பரம்பரை சொத்துக்கள், இதெல்லாம் சொல்லக்கூடியது யாருன்னு பாத்துட்டீங்கன்னா குரு பகவான். அப்ப இந்த ரெண்டுமே பணத்துக்கு உண்டான கிரகங்கள் சேரக்கூடிய காலகட்டங்கள் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு ஜாதகம் சிலருக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிருது, ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. இது யாருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாறாம் தேதிக்கு மேல கேதுவோட சேர போகிறார். அப்ப சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்ம ஜாதக ரீதியா சொல்ல போகணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கடுமையான தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய பித்ருதோஷம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அப்போ யாருக்கெல்லாம் சூரியன் கேது சேர்க்கை இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கின்றதோ, இதனுடைய பார்வைகளும் இருக்கலாம், நேருக்கு நேர் பார்வைகளும் இருந்தாலும் இந்த பலனை கொடுக்கும். இவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தந்தை விஷயத்துல, தந்தையினுடைய ஆரோக்கியத்துல, உங்களுடைய சூரியன் உங்க ஜாதகத்துல என்ன பாவகத்தை வாங்கியிருக்கிறோ அது சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல இன்னும் பொதுவா நம்ம சொல்ல போனோம்னா சூரியன் அப்படின்னா அரசியல்வாதிகள், கேது அப்படின்னா சர்ப்பம், விஷத்தை கொட்டக்கூடிய கிரகம், ஆன்மீக கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தடை, தாமதங்கள் இதெல்லாம் நிறைய கொடுக்கக்கூடியது யாருன்னா இந்த கேதுதான். அப்ப சூரியன் பதினாறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா கேதுவோட சேரப்போகிறார். இந்த காலகட்டங்களை அரசியல்வாதிகளுக்கு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு, அரசு துறையில எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு, அல்லது அரசியல்வாதிகளுடைய தொடர்புல இருக்கக்கூடியவர்களுக்கு இவர்கள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக இந்த ஒன்றரை இந்த ஒரு மாத காலங்களும் பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் கேதுவும் சேரக்கூடிய காலகட்டங்கள்ல இது சார்ந்த துறையில இருக்கக்கூடியவர்களுடைய குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, மக்கள் ரீதியாக மிகுந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அப்ப யாருக்கு அக்யூரேட்டா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சூரியன் கேது சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் இருக்கும். அதனால இந்த சேர்க்கையெல்லாம் உங்க ஜாதகத்துல இருந்தாலும், நீங்க இந்த துறையில இருந்தாலும் இல்லாட்டியும் கொஞ்சம் இந்த காலகட்டங்களை கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இத்தனை காலகட்டங்களாக சூரியன் கேதுவோடு இருந்துட்டு இருந்தார். இப்போ அவர் கன்னி வீட்டுக்கு வந்துட்டார். நேரடி சனியினுடைய பார்வையில நிற்கிறார். சனி வந்து இத்தனை காலத்துல உங்களுக்கு பாருங்க வக்ரம் இல்லாம இருந்தார். சனி ஒரு ராசி கட்டத்துல இருந்து மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறாரு. இதுல வருஷத்துல மூணு மாசத்துல இருந்து ஐந்து மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள்ல இயல்பு நிலையிலிருந்து மாறி நடப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் மிகுந்த யோக பலனை கொடுத்தேதான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. இல்ல சனி வக்கரமாக இல்ல அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பொதுவா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த சனி வக்ரத்துல ரொம்ப ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப வந்து பிரச்சனைகள் இருந்துட்டு இருப்பீங்க. இப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர் பாத்துக்கிறதுனால யாரு ஜாதகத்துல சனி செவ்வாய் நேருக்கு நேர் பாத்துக்குதோ, அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குதோ, இல்லது செவ்வாய்க்கு வந்து பார்வைகள் உண்டு நாலு ஏழு எட்டு இந்த இடத்துல செவ்வாயிலிருந்து நாலாம் இடத்துல ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல சனி இருந்தாலும் சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி சேர்க்கை இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. அது சனி செவ்வாய் சேர்க்கை என்ன பண்ணா ஒரு போராட்டத்தை கொடுக்கும், கடுமையான முயற்சியை போட வைக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஃபெயிலியரை கொடுத்துரும், ஃபோர்ஸ் குணத்தை கொடுத்துரும். திடீர்னு கோவப்படுறது, திடீர்னு அழுகிறது, திடீர்னு ஏதாவது தூக்கி வீசுறது, இது போல திடீர்னு ஒரு ஃபோர்ஸா செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த சனி செவ்வாய் கொடுக்கும். இன்னும் நம்ம தனிப்பட்ட ஜாதகத்துல பார்க்கும்பொழுது இன்னும் நம்ம முழுமையா எடுத்துக்கலாம். இப்ப பொதுவாக இந்த மாதத்துல இந்த கிரகங்கள் தான் மாற போறாங்க. அதனால உங்க ஜாதகத்துல இந்த கிரகங்கள் மாறக்கூடிய கட்டங்கள் என்ன அப்படிங்கறத பார்த்துட்டு நம்ம தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய துலா ராசியை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். ஆகஸ்ட் மாத பலன்கள். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி கடந்த மாதம் எட்டாம் இடத்துல இருந்தாலும் கூட கொஞ்சம் அவமானங்கள், திடீர் பண இழப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். ஒரு விரைய செலவுகள் இதெல்லாம் கொடுத்திருப்பார். இப்போ உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் வீட்டுல குருவோட சேர்ந்து நிற்கிறார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், மிக புண்ணியமான ஒரு இடம். அப்போ ஒன்பதுக்கு போகும் பொழுது இந்த காலகட்டங்கள்ல உயர்கல்வி படிக்கிறது, நல்ல குருமார்கள் தேர்ந்தெடுப்பது, குரு உங்களை தேடி வருவது, வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போவது, இதெல்லாம் சிறப்பா இருக்கும். தொழில் சார்ந்தது எதெல்லாம் உங்களுக்கு லாக்கா இருக்குதோ அந்த லாக்கெல்லாம் கொஞ்சம் வெளியே போகும். கொஞ்சம் பிரபலமாகிறது, பண வரவு கிடைப்பது, ஒரு நகையோ ஒரு தங்கமோ ஒரு பணமோ இதெல்லாம் சேஃப்டி பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, புதிய நகைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வெள்ளியும் கூட வாங்கக்கூடிய வெள்ளி பொருட்கள் கூட இந்த மாதம் வாங்குவீங்க அப்படிங்கறது கூட நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்க செவ்வாய். இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் பன்னெண்டுல இருக்குது. அப்போ சுப விரயத்தை கொடுப்பார். அப்ப உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதுல இருந்தும் ரெண்டு குடையவர் பன்னிரெண்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு விரைய செலவுகள் குடும்பத்துல உண்டு. ஒன்னா சுப விரயங்களாக இருக்கும், அல்லது ஆன்மீகம், இறை வழிபாடு, தீர்த்த யாத்திரை இது போல சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அவரே உங்களுக்கு ஏழாம் அதிபதியாகி பன்னெண்டுல இருக்கும் பொழுது வரன்கள் பார்க்கறதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க.
ஏன்னா கணவர் மூலமாக ஏதாவது ஒரு செலவுகளோ, மனைவி மூலமாக ஏதாவது ஒரு செலவுகளோ அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. அல்லது திருமணத்துக்காக ஒரு விரைய செலவுகள் செய்யறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. புதியதாக திருமணம் பாக்குறீங்க அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. முதல்லயே பாத்துட்டு இருக்கீங்கன்னா அதை கண்டினியூ பண்ணி பாருங்க. புதுசா வந்து வரன் எடுத்து பாக்குறோம் அப்படின்னா பார்க்க வேண்டாம். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் பன்னெண்டுல இருக்கும்போது கொஞ்சம் தேவையில்லாத பேச்சுக்கள் பேசி கொஞ்சம் மனக்கவலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், கொஞ்சம் அந்யோன்ய குறைவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது மூணு ஆறு குடையவரான குரு ஒன்பதுல இருக்கிறார். இயற்கையாக ஒன்பதுல குரு இருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கிறனால கொஞ்சம் கடன் இருந்தாலும் கொஞ்சம் கடின உழைப்பை போட்டு நீங்க இந்த காலகட்டங்கள்ல ஜெயித்து ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அடுத்தது சனி. சனியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த ராசிக்கு நாலு மற்றும் அஞ்சாம் அதிபதி ஆறுல போய் வக்கரமாகிறார். நம்ம முதலே வக்கர பயிற்சி கொடுத்திருக்கிறோம். அதுல சனி வக்கரமாக இருக்குது அப்படின்னா யோகத்தையும், சனி வக்கரமாக இல்லைன்னா வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலேயே குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலேயே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்க ரெண்டாம் அதிபதி சனி நேரா பாக்குது. அப்ப சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ரெண்டு ஏழு குடையவரை சனி பார்க்கும் பொழுது, அது வக்கர பார்வையாக பார்க்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் போராட்டங்கள் உண்டு குடும்ப விஷயத்துல. அதாவது குடும்பம் சார்ந்த விஷயத்துல, பணம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கடின உழைப்பை போட்டாதான் பணம். துளாராசி எப்பவுமே உழைப்பு ராசி. ஹார்ட் ஒர்க் பண்ணுனாதான் பணம். ஸ்மார்ட் ஒர்க்ல அதிகமா பணம் வராது. அதனால இன்னும் கொஞ்சம் இந்த மாதம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை. அடுத்தது பாருங்க புதன். இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி பத்தாம் வீட்டுல போய் நிற்கிறார், வக்கரமாகி நிற்கிறார். புதன் வக்கரமாக இருந்தால் ஒன்பது பத்து தொடர்பு வந்து உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகமாக மாறும். அப்போ இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இயற்கையாகவே பெயர், புகழ், மதிப்பு, ஒரு நல்ல ஒரு முயற்சிக்கு உண்டான ஒரு உழைப்புக்கு உண்டான ஒரு பாராட்டு இதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். ஒன்பது பத்து தொடர்பு ஏற்பட்டாலே ஆண் வாரிசு பிறப்பது, அதே போல அப்பா உங்களுடைய தொழிலை கொடுப்பது, நீங்க உங்க பிள்ளைக்கு உங்களுடைய தொழிலை கொடுப்பது, வெளியூர் வெளிநாடு போறது, தொழிலுக்காக வெளி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி ஆகிறார் இல்லையா? அப்ப யாராவது வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றீங்க, அல்லது வெளிநாட்டு வேலைக்கு போறீங்க, வெளிநாட்டுல தொழில் தொடங்க போறீங்க, புதிய தொழில் புதிய பிரான்ச்சஸ் எல்லாம் ஓபன் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். புதுசா புதியதா தொழில் பண்ண வேண்டாம், புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அதாவது இங்க இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க புதிய பிரான்ச் பண்ண வேண்டாம். வெளிநாடு தொடர்பு ஏற்படுத்திக்கலாம். ஆனா நம்ம உள்ளூருக்குள்ளேயே பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் புதுசு புதுசா எல்லாம் எதையும் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டாந்து உள்ள இருக்கிறது இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா ஒரு பன்னிரெண்டாம் அதிபதி மாதம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தீர்த்த யாத்திரை போவது கொஞ்சம் உடம்பு மட்டும் வலியாகும். அதே போல பயணங்கள் அதிகமா இருக்கும். கால் வலி கொஞ்சம் அதிகமா இருக்கும். இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்னால கொஞ்சம் அதிகமான வலிகளை கொடுக்கும். சோ வந்து பயணம் போறப்போ எதுக்கு போறோம் அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிச்சு போகணும். ஏன்னா தேவையில்லாத பயணத்தையும் அது கொடுத்துரும். அதாவது பயணம் போறப்போ ஏன் போறோம் எதுக்கு போறோம் அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சுட்டு அதற்கு தகுந்த மாதிரி செய்து கொள்வது என்பது சிறப்பு. குரு உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் நீங்க எது செய்தாலும் யோகம் தான், எதை செய்தாலும் உங்களுக்கு வந்து சக்சஸ் தான். ஏன்னா ராகுவையும் பார்க்குது. குரு ராகுவை பார்க்கும் பொழுது அந்த அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகும். ஐந்தில் ராகு இருந்தால் கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை குறைச்சு கொடுப்பார்.
ஒரு சிலருக்கு நல்ல தசாபுத்திகள் இரு நடந்ததுன்னா ராகு அதீத பண வரவு அதீத அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடும். அப்ப இந்த ஒரு சிலருக்கு தசாபுத்திகள் சரியில்லை அப்படிங்கும் பொழுது இந்த ராகு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அப்ப இந்த குரு பார்வை பெற இருக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டங்கள் அள்ளி கொடுப்பார். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய புதிய வரன்கள், புதிய புதிய வரங்கள் எல்லாமே அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கள் கிடையாது. தெய்வ அனுகிரகம் உண்டுன்னு தான் அர்த்தம். அதாவது நீங்க கோயிலுக்கே போகலினாலும் தெய்வங்கள் உங்க கூட இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். உங்க ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் பார்த்துக்கிட்டாலும் சரி, சூரியனும் கேதுவும் சேர்ந்துக்கிட்டாலும் சரி, சூரியனும் ராகுவும் சேர்ந்துக்கிட்டாலும் சரி, கொஞ்சம் கவனமா இருங்க. அரசியல் சார்ந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருங்க. ஏன்னா உங்க ராசிக்கு அவர் யாருன்னா சூரியன் பதினொன்றாம் அதிபதி, லாபஸ்தான அதிபதி. அப்ப லாபத்தை கொஞ்சம் குறைப்பார், உங்களுடைய ஆசைகளை கொஞ்சம் கெடுப்பார், கொஞ்சம் முயற்சியை கடினப்படுத்துவார். மூத்த சகோதரர்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சண்டை சச்சரவு மனக்கசப்புகளை கொடுப்பார். அல்லது மூத்த சகோதரர் குடும்பத்துல ஏதாவது அவருக்கு தனியா ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா அவங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி துலா ராசிக்கு. உங்களுடைய பதினாறாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக, லாபங்கள் ரீதியாக யாரெல்லாம் சந்திக்கணும், யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும் எல்லாமே பதினாறுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. பதினாறாம் தேதிக்கு மேல கொஞ்சம் அதை வந்து மூவ் மட்டும் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது வந்து புதுசா யாரையும் போய் பாக்குறது இதெல்லாமே வேண்டாம். அப்போ துளாராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சுப விரயங்கள், தெய்வ அனுகிரகங்கள் இது எல்லாமே இந்த மாதம் உண்டு. பெயர், புகழ், மதிப்பு எல்லாமே உண்டு. இந்த சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள் மட்டும் உடல் நிலையிலையும் கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். இப்போ நாம என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை சொல்லியாச்சு. இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறது நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்குண்டான தெய்வத்தை வழிபாடு செய்வது, அந்த திசைக்குண்டான தெய்வத்தை சரணாகதி அடைவதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே போல ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி காலகட்டங்கள்ல சிவன் வழிபாடும், பைரவர் வழிபாடும், அதே போல ஆஞ்சநேயர் வழிபாடும், பெருமாள் வழிபாடும் செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நடப்பதை யாராலையும் தடுக்கவே முடியாது. வழிபாடுகள் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அவரவர்கள் கர்மாக்கு தகுந்தது போல, வழிபாடுகளுக்கு தகுந்தது போல, ஜாதகத்தின் பலத்துக்கு தகுந்தது போல. ஒரு சிலர் ஜாதகத்துக்கு பாத்துட்டீங்கன்னா நல்ல பலமான ஜாதகமாக இருந்ததுன்னா நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சுக்குவாங்க. ஒரு சில ஜாதகங்கள் பாத்துட்டீங்கன்னா பலமே இருக்காது, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டிப்ரெஷன் ஆகுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துல கூட அவங்க பணத்தை இழந்து தன்னுடைய சொத்துக்களை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரும். ஆனால் என்ன இருந்தாலும் ஜாதகத்துல கர்மா ரீதியாக நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. இறைவனை சரணாகதி அடையும் பொழுது வரக்கூடிய, அதாவது பெருசா வரக்கூடிய பிரச்சனைகள், மலையாட்ட வரக்கூடிய பிரச்சனைகள் பனியாட்ட விலகிவிடும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அதனால பயப்பட தேவைகள் இல்லை. உங்க ஜாதக ரீதியாகவும், உங்க தசாபுத்திகள் ரீதியாகவும், உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாமே சிறிது மாறுபடலாம். இந்த இந்த மாதம் இதெல்லாமே நடந்துச்சா, நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்ததா அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட்லயே வந்து நீங்க பதிவு பண்ணலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.